கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜார்ஜ் வேண்டிமன் என்ற ஒரு பிரபல டாக்டர் மனித சரீரத்தின் ஒவ்வொரு செல்களையும் நாம் தனித்தனியாக உருவாக்கி ஒரு மனிதனை உண்டாக்கினால் எப்படி இருக்கும் என்று சொல்லி அவர் ஆராய்ச்சி பண்ணினார். அதன்படி அவருடைய கணக்கீட்டின்படி ஒவ்வொரு செல்லாக ஒரு மனிதனை உருவாக்கினால் மொத்தம் 80 லட்சம் ரூபாய் செலவிலே ஒரு மனிதனை உருவாக்க முடியும். அதிலும் அவனுடைய இரத்தத்தை உருவாக்குவதற்கு மட்டும் 9 லட்சம் ரூபாய் செலவாகும். அதுவும் ஆயிரக்கணக்கான மனிதர்களை நாம் உருவாக்குவதாக இருந்தால் இந்த மாதிரி செலவிலே மனிதர்களை உருவாக்கி விடலாம் என்று சொல்லி கணக்கிட்டு சொன்னார். அப்பொழுது ஒருவர் கேட்டார், சரி, அப்படி 80 லட்சம் ரூபாய் செலவிலே மனிதனை உருவாக்கி விட்டால் அவன் செயல்படுவானா என்று சொல்லி கேட்டார். இல்லை இல்லை, அது சரீரத்தை தான் உருவாக்க முடியும், அந்த சரீரத்திற்கு உயிர் கொடுக்க முடியாது என்று சொன்னார். அப்படியானால் உயிர் இல்லாத சரீரம் அது ஒரு பிணம் தானே, பிணத்தை உருவாக்கவா இவ்வளவு செலவு? அல்லது ஒரு பொம்மை தானே, உயிர் இல்லாதவைகளை கொண்டு உருவாக்கினால் அது பொம்மை தானே, பொம்மையை உருவாக்குவதற்கு இவ்வளவு செலவழிக்க வேண்டும் என்று சொல்லி கேட்டார். ஆம், உயிர் என்ற ஒன்று அதை யாராலும் தர முடியாது கடவுளை தவிர என்று சொன்னார். அப்படி இன்னொரு டாக்டர் சொன்னார், டாக்டர், நமக்கு மனித செல்களை உருவாக்கி மனிதனை உருவாக்குவது நம்முடைய வேலை இல்லை, ஏற்கனவே உருவான மனிதனுக்குள்ளே இருக்கக்கூடிய உயிரை காப்பாற்றுவதுதான் நம்முடைய வேலை. அதை எப்படி செய்ய முடியும்? ஏற்கனவே உருவான மனிதனுடைய உயிர் போய்விடக்கூடாது, அதை தடுத்து நிறுத்துவதற்கு என்ன செய்ய வேண்டும்? அதற்கு அடிப்படையான அதனுடைய இயக்கங்கள் எல்லாம் தடைப்பட்டு வரும்போது அந்த தடைகளை எல்லாம் நீக்கி அந்த உயிரை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் மருத்துவம் என்ற ஒரு படிப்பு. அந்த மருத்துவத்தை எவ்வளவுதான் படித்தாலும் மனித உடலிலே உயிரை கடைசி வரை நீங்கள் விரும்புகிற காலம் வரை நிறுத்தி வைக்க முடியுமா என்றால் முடியாது. அது பழமையாவதை தடுத்து விட முடியுமா என்றால் முடியாது. சோ அதனுடைய சீரான இயக்கத்தையும் அதிலே தங்கியிருக்கிற உயிரையும் குறித்து நமக்கு அதிகாரம் இல்லை, கடவுள் ஒருவருக்கே தான் அதிகாரம் உண்டு என்று சொன்னார். தேவகுமாரன் சொல்கின்ற பரிசுத்த வேதாகம் சொல்கிறது, மனுஷனுடைய ஜீவனை காப்பதும் அழிப்பதும் தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. என்றென்றைக்கும் வாழும் ஒரு லோகத்திற்குள்ளே மனிதனை கொண்டு போய் சேர்ப்பது தேவனுடைய கிருபை, தேவனுடைய வேலை. அதை அவர் மட்டுமே செய்ய முடியும். பாவத்திலும் அக்கிரமத்திலும் மரித்து கிடப்பவனை உயிர்ப்பித்து நித்திய ஜீவகாலமாய் வாழும் லோகத்திலே கொண்டு போய் சேர்ப்பது அது தேவகுமாரன் ஒருவரால் மட்டுமே முடியும். 1 பேதுரு 1:18, அழிவுள்ள வஸ்துக்களாகிய வெள்ளியினாலும் பொன்னினாலும் மீட்கப்படாமல் குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே. நாம் ரட்சிப்பு கர்த்தருடையது, அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கி அவரை பற்றிக் கொள்வோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.